Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறு பார்க்க போகிறோம். முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும் முக்கியமான இரண்டு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது.
Good evening sir.
புத்தகவினாக்கள் மற்றும் ஆக்கபூர்வமானவினாக்கள் தான் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க அந்த கொஸ்டினில். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
எனக்கு கிளியரா கேட்கல.
பதினஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் முப்பது மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம்.
சார் ஜெயக்குமார் இருக்காங்களா?
ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் இருக்கும் விடைகள். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்.
சாரி சார், உங்கள் ஆடியோ எனக்கு கிளியராக கேட்கல, கொஞ்சம் சவுண்டாக பேசுறீங்களா?
கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். வித் ஆன்சர் விடையுடன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம்.
சார் அவங்க வந்து ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிட்டாங்க. அதான் ஏதோ நீடு
ஐந்து கேள்விகள் முடிஞ்சு இன்னும் பத்து கேள்விகள் தான். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.
Sorry sir.
எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாமுக்கு.
கேட்கல.
ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். பத்து கேள்விகள் முடிஞ்சு இன்னும் அஞ்சு கேள்விகள் தான்.
உனக்கு என்னடா ஆச்சு ஜெயக்குமார்? அவங்க அண்ணன்
இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ இரண்டு மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அடுத்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் கண்டினியூவாக நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். பதிமூணாவது கேள்விலாம் பாருங்கள். மைய நாடுகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதுங்க. ஒவ்வொருனும் ஒரு பாயிண்ட் போட்டு எழுதுங்க. அப்போ தான் full mark upload full mark போடுவாங்க. ஐந்து மதிப்பெண் வினாக்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மார்க், மொத்தம் இருபது மார்க்குக்கு பார்க்க போகிறோம்.
உங்களுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ற ஐடியால இருக்கீங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே பேசுறேன்.
முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்வி வந்து கம்பல்சரியில் கேட்குறாங்க. ஆக்கப்பூர்வமான கேள்வினா கம்பல்ஸ் creativequestions. இதில் வந்து நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ட்ரெஸ் கோட் தானே மேம்?
ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிகிட்டே வாங்க.
நான் கூட ஆ இந்த மாதிரி
சைடு ஹெட்டிங்லாம் மிஸ்டேக்கே இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள்.
டூ பீஸ் வரும்.
பதினேழாவது கேள்வி. கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள்.
டூ பீஸ் போட்டால் எப்படி இருக்கும்? காத்தோட பறந்து போயிடும்.
கேள்வி மட்டும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். English medium and Tamil medium ரெண்டு பேருக்கும் தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம்ஸ் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்னங்க மேம் நீங்கள் பேர் அனுப்புறீங்க முனியாண்டி?
நான் எங்க
மேம், இந்த பொண்ணு பேர் போட்டே சேவ் பண்ணிடவா?
இல்ல,
அப்புறம் நம்பர்
ஹாய்னு மெசேஜ் போட்டு.
உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
Hello ma'am, good of good evening ma'am. Ma'am, Jeeva இருக்காங்களா?
Eight six.
Ma'am, Q B three sixty five சாஃப்ட்வேர்லேருந்து கால் பண்ணியிருக்கேன் மேம். மேம், ஆப் டவுன்லோட் பண்ணியிருந்தாங்க சார்.
உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ணுறோம்.
மேம், நம்ம அதில் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும் மேம். ஃபுல்லாகவே அப்டேட்டட் சிலபஸ் தான்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.